அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு அறுபது கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்தது எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம். மாந்திரிக பயிற்சி பெற விரும்பும் அன்பர்கள் முதலில் இப்பதிவே மந்திர சித்தி குருவின் உப் குருவின் மந்திர உபதேசம் மந்திர தீட்சை எனும் இந்த பதிவையும், இதுபோல குரு உபதேசம் எவ்வாறு மந்திரம் பயில்வது என்று இன்னொரு பதிவு இருக்கிறது. இரண்டையும் பார்த்த பின்னர் என்னை தொடர்பு கொள்ளவும். இப்பொழுது நாங்கள் மந்திரத்தை பார்ப்போம். இவ் யானை அடக்கும் மந்திர பதிவானது மலைகளில் வசிப்போருக்கும் காடுகளில் வசிப்போருக்கும் ப பயிற்சியை செய்யும் பொழுது யானைகள் வந்து உங்கள் பயிரை அழிக்கும் நிர்பந்தம் ஏற்பட்டால் அவ்வாறான விவசாயிகளுக்காகவும் இப்பதிவை நான் இடுகிறேன். இதை நீங்கள் சரியான முறையில் தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். மலைவாசிகள் அல்லது ஆதிவாசிகள், விவசாயிகள் இவர்களுக்கு நான் இதை சரியான முறையில் உங்களுக்கு புரியவில்லையாயின் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு உபதேசம் செய்ய நான் காத்திருக்கிறேன். ஒருவர் யானையை அடக்கும் முன்னர் இதை சரியான மந்திரங்களை சரியான முறையில் பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக நீங்கள் யானை அடக்கப் போவதற்கு முன்னர் இதில் கூறப்பட்டுள்ள மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை சித்தி செய்ததற்கு பிறகு மண்ணை ஓதி முதலில் யானை வரும் வழியில் போடவும். தூரத்தை யானை வருகிறது என்றால் நீங்கள் ஏற்கனவே மண்ணை உச்சரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை அதற்கு முன்னால் நீங்கள் போடுங்கள். அது அந்த வழியாக வராமல் வேறு வழியாக போகுமாக இருந்தால் நீங்கள் மண் போடும் இடமளவு வந்து அப்படியே திரும்பிவிடும். அப்படி திசை திரும்பி போகுமாக இருந்தால் உங்களுக்கு மந்திர சித்தி உண்டு. இதை தெரிந்த பின்னரே நீங்கள் நேருக்கு நேராக யானையை சந்திக்க நீங்கள் செல்ல வேண்டும். மற்றும்படி நீங்கள் மந்திரம் இருக்கிறது அதை சொல்லிவிட்டேன் என்று நினைத்து கொண்டு நீங்கள் நேரடியாக போய் யானைக்கு முட்ட வேண்டாம். என்றால் உங்களுக்கு மந்திரம் சித்தியாகி உள்ளதா இல்லையா என்பது தெ உங்களுக்கே தெரியாது. ஆதலால் முதலில் நீங்கள் மண்ணை எடுத்து ஒரு பிடி மண்ணை எடுத்து நன்றாக உரு கொடுங்கள். நூற்றி எட்டு உருவாக்கி கொடுத்ததுக்கு பிறகு அதில் கூட ஒரு ஆயிரத்தெட்டு உரு கொடுத்தாலும் பரவாயில்லை. கொடுத்து யானை தூர வருகிறது என்றால் அதன் வரும் வழியில் அல்லை யானை கடக்கும் வழிகள் என்று இருக்கின்றன. அந்த இடங்களில் நீங்கள் போடுங்கள். அந்த யானை அல்லது யானை கூட்டமோ அவ்வழியாக அது வராது. வேறு வழியை அந்த இடத்தை அப்படியே திரும்பி வேறு இடங்களால் செல்லும் அல்லது அப்படியே திரும்பி போய்விடும். இதை அவதானித்த பின்னரே நீங்கள் யானையை அட நேரடியாக சென்று அடக்குவதற்கு முற்படுங்கள். நான்கு மந்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மந்திரங்களாக பார்ப்போம். ஓம் நமோ பகவதே நரசிங்க வச்சிர கவசாயா இரணிய விதரணைய ஸ்ரீங்க ஸ்ரீங்க ஸ்ரீ நரசிங்க சிவாய நம சிவா. இந்த மந்திரத்தை புதன்கிழமை நீங்கள் காலையில் பழம்பாக்கு வெத்திலை என்பன வைத்து குருவிற்கு பூசை, விக்னேஸ்வர பூசை என்பன முடித்து சங்கல்பம் செய்து மந்திரத்தை சாப நிவர்த்தி செய்ததற்கு பிறகு நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்து இது யாருக்கு? நரசிங்கருக்கு நீங்கள் பூசை வைக்க வேண்டும். அவரை நினைத்து நீங்கள் பூசை வைத்து செய்யலாம். ஆனால் விளக்குக்கு முன்னால் நீங்கள் யானை அடக்கும் மந்திரம் என்று கூறிவிட்டு நீங்கள் பூசை செய்ய மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கலாம். இருபத்தி ஓராயிரம் உரு நீங்கள் இதற்கு உச்சரிக்க வேண்டும். பிரயோகத்திற்கு நீங்கள் மூன்று உரு கொடுத்தால் போதும். நேரடியாக யானையை கண்டால் மூன்று உரு கொடுக்கலாம். கையில் மண் எடுத்து மூன்று உரு கொடுத்து எறிந்தால் யானை வராது. நீங்கள் இதை பரிசோதனை செய்வதென்றால் நூற்றி எட்டு உரு கொடுத்த மண்ணுக்கு நூற்றி எட்டு உரு கொடுத்ததுக்கு பிறகு அதை கொண்டு போய் யானை வரும் பாதைகளில் போட்டுவிட்டால் அது வராது. முடிந்தவரை நீங்கள் மண் உரு கொடுத்து கொண்டு போய் யானை வரும் பாதைகளில் போடுவதென்றால் பிராண பிரதிஷ்டை செய்து கொள்ளுங்கள். செய்ததுக்கு பிறகு அல்லது சத்தியநாம பிராண பிரதிஷ்டை செய்தாலும் சரி, அர்ச்சனை பிராண பிரதிஷ்டை செய்தாலும் சரி, அந்த மண்ணுக்கு செய்துவிட்டு நீங்கள் அதை கொண்டு போய் இந்த உரு ஒரு நூற்றி எட்டு உருவோ ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்ததுக்கு பிறகு யானை வரும் பாதைகளில் போட்டு விட்டீர்களானால் உங்கள் மந்திரம் சித்தியாக இருந்தால் யானை அவ்வழியே வராது. இது ஒரு முறை. அடுத்த முறையை பார்ப்போம். இரண்டாவது முறை, ஓம் அரியரி அங் சரவ சங்க அவ்வும் சிவாய நம சிவா. இதையும் நீங்கள் இருபத்தோராயிரம் முறை உச்சரித்து சித்தி செய்து கொள்ளுங்கள். நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு எல்லாம் சாத்தியமில்லை. இது சிறிய மந்திரம்தான். நீங்கள் ஒரு லட்சம் கொடுத்தாலும் பரவாயில்லை, கொடுத்து நல்ல இது சரவருக்கு நீங்கள் பூஜை கொடுக்க வேண்டும். விளக்கு சரவரை ஆவாகனம் செய்து நீங்கள் சரவ அல்லது சரவதேவா என்று சொல்லி அவருக்கு நீங்கள் பூ பூஜை கொடுத்து சபசமர்ப்பணம் எல்லாம் சரவருக்கு தான் செய்ய வேண்டும். செய்து நீங்கள் செய்யுங்கள். முதல் சொன்னது போலதான் விக்னேஸ்வர பூசை எல்லாம் ஒழுங்குமுறையில் செய்யுங்கள். நீங்கள் இதுக்கு செய்ததுக்கு பிறகு வெள்ளை கற்கள், ஆற்றில் இருக்கும் நீருக்குள் இருக்கும் வெள்ளை கற்கள் எடுத்து அதற்கு பிரா பிராண பிரதிஷ்டையோ அர்ச்சனை பிராண பிரதிஷ்டையோ கொடுத்து அல்லது சத்தியநாம பிராண பிரதிஷ்டையோ கொடுத்து இம்மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு உரு கொடுத்து யானை வரும் பாதைகளில் போட்டால் யானை வராது. அல்லது இதற்கு நல்ல நல்ல நல்லபடி கொடுக்க வேண்டும், உரு கொடுக்க வேண்டும். இப்போ நீங்கள் உங்கள் வயல் நிலங்களாக இருந்தால் நீங்கள் வயல் நிலங்களை சொல்லி நீங்கள் இதற்கு ஓம் அரியரி அங் சரவ சங்க அவ்வும் சிவாய நம அதற்கு சொல்லிக்கொள்ள வேண்டும். எல்லாமே சொல்லிக்கொள்ள வேண்டும். எனது இந்த வயல் நிலத்தில் நான் இப்போ உங்கள் பெயரை சொல்லி இந்த பய வயல் நிலத்தில் எந்த யானைகளும் வராது வராது திரும்பி போகவே சிவா என்று உச்சரித்து நீங்கள் அந்த கற்களை எட்டு எட்டு திசைக்கும் போட்டீர்கள் என்றால் சரி, புதைத்தாலும் சரி, யானை வராது. மூன்றாவது, ஓம் அரியருடா நரசிங்க இரணிய விதரண நாசக நம சி. இது வந்து நிட்டை. நீங்கள் இம்மந்திரத்தை உச்சரித்து யானை எதிராக முதல் நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரத்தை இரண்டாம் மந்திரங்களில் ஒன்றை சித்தி செய்து கொள்ளுங்கள். அதை சொல்லி நீங்கள் அது உங்களுக்கு வெற்றியளித்ததென்றால் இம்மந்திரத்தையும் சித்தி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு லட்சம் ஒரு கொடுக்க வேண்டும்.
மந்திரத்தை சொல்லி நீங்கள் கையை தட்டினால், மூன்று தடவை மந்திரத்தை சொல்லி கையை தட்ட வேண்டும். கையை தட்டினால் யானை திரும்பி போய்விடும். அல்லது நிலத்தில் உதைத்தாலும் மந்திரத்தை மூன்று தடவை சொல்லி நிலத்தில் உதைத்தால் யானை திரும்பி போய்விடும். சரியான பயிற்சி எடுங்கள். ஆனால் ஒரு லட்சம் உருவுக்கு குறையாமல் நீங்கள் இதை செவிக்க பிரயோகத்துக்கு எடுக்க வேண்டாம். மூன்றாவது, ஓம் நமோ அருணி பெந்தம் புத்துச்சளி பெந்தம் இருடிருக்கல உவராமிடு சிவாகா. இதுவும் ஒரு யானை உங்கள் வயல்களில் வராமல் இருக்க செய்யும் ஒரு கட்டுமுறைதான். நீங்கள் மணலையோ அல்லது சிறு கற்களை எடுத்தோ அதற்கு அதை நன்றாக மஞ்சள் நீரில் கழுவியதுக்கு பிறகு மந்திர அதற்கு பிராண பிரதிஷ்டை கொடுத்து மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு கொடுத்து நீங்கள் உங்கள் வயல் நிலங்களை சுற்றி எல்லைகளில் இதை இந்த கற்களை போட்டுவிட்டால் யானை அவ்வழியே வராது. இந்த முறைகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வயல் நிலங்களை காத்து கொள்ளுங்கள். மந்திரத்தை புதன்கிழமை காலையில் ஆரம்பிக்கவும். நான் சொன்ன நிலத்தில் உதைக்கும் மந்திரத்தை தவிர ஏனையவற்றை இருபத்தோராயிரம் உரு கொடுத்து நீங்கள் பிரயோகத்திற்கு மூன்று உரு கொடுக்கலாம். இதுபோல இம்மந்திரங்களை உச்சரித்து மூன்றாவது மந்திரத்தை தவிர மற்ற மந்திரங்களை உச்சரித்து ஆற்று நீர் எடுத்து எரியலாம். அல்லது கையில் நீரை எடுத்து மூன்று உரு கொடுத்து யானை வரும் வழியில் அல்லது அவருக்கு நேராக எரிந்தாலும் யானை வராது. முதலில் நீங்கள், திரும்பவும் சொல்கிறேன், யானை வரும் வழியில் முதலில் மந்திரத்தை செய்து பார்த்துவிட்டு செய்யுங்கள். நானும் ரவுடிதான் என்று போய் அடி வாங்கி வருபவர்கள் போல் அல்லாமல் நீங்கள் முதலில் செய்து நான் சொன்னபடி முதலில் யானை வரும் பாதையில் போட்டு அது திரும்பி செல்கின்றதா என்று பார்த்தன் பிறகு நீங்கள் நேரடியாக யானையை சந்திக்கலாம். மிகவும் அவதானம். மாந்திரிக முறையை படிக்க விரும்பினால் நீங்கள் முறைப்படி நான் சொன்ன முறைப்படி என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். மந்திரம் பிடித்திருந்தால்.